Thaiyiddy விகாரை முன்பாக போராட்டம், முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கி வைப்பு. முள்ளிவாய்க்கால் மண்ணில் நினைவு தூபி அமைக்க திட்டம், லியோ ஆம்ஸ்ட்ரோங். இடப்பெயர்வின் பலி எனக்கும் தெரியும், வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. கொழும்பு துறைமுக ஊழியர்களின் திடீர் பணி புறக்கணிப்பு, முன்னூறு மில்லியன் ரூபாய் நஷ்டம். வல்வெட்டித்துறையில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிர்ந்தளிப்பு. வவுனியா மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதில் மும்முனை போட்டி, யார் முதலாவது மேஜர், குழப்ப நிலையில் கட்சிகள். உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் அரசுக்கு ஒரு சிவப்பு எச்சரிக்கை, குமார் குணரத்தினம் சுட்டிக்காட்டு. தமிழர்களை தொடர்ந்து அலட்சியப்படுத்தும் அனுர அரசாங்கம், ஸ்ரீநாத் சாடல். தொல்லியல் திணைக்களம் பௌத்த பிக்குகளின் கூடாரமா? இனவாதத்தை தூண்டும் பௌத்த பிக்குகளுக்கு எதிராக நடவடிக்கை தேவை, ரவிகரன் எம்பி. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் தையிட்டி விகாரி முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி இன்றைய தினம் வழங்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை சட்டவிரோத மக்களது காணிகளை சுவீகரித்து கட்டப்பட்டுள்ள திச விகாரை கட்டுமானத்துக்கு எதிரான போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. குறித்த விகாரை அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டதில் இருந்து தொடர்ந்து வரும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் குறித்த விகாரியை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். யாழில் சட்டவிரோத மக்களது காணிகளை சுவீகரித்து கட்டப்பட்டுள்ள திச விகாரை கட்டுமானத்துக்கு எதிரான போராட்டம் தற்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்ற நிலையில் குறித்த விகாரி அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டதில் இருந்து தொடர்ந்து வரும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் குறித்த விகாரியை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினமும் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகின்றது. போராட்டம் நடைபெறும் இடத்தில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதுடன் வழமை போல் காவல்துறையினர் போராட்டக்காரர்களுக்கு இடையூறு விளைவித்த வண்ணம் உள்ளதையும் அவதானிக்க முடிகின்றது.
நாங்கள் இந்த வெசாக் ஆண்டு இங்கு தொடர்ந்தும் போராடுகின்றோம். இனிவரும் காலங்களில் நம்முடைய மக்கள் இந்த போராட்டத்தை இதுக்கு விட பல மடங்கு பலப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இன்றைக்கு தமிழருடைய தாயகத்திலே தமிழ் மக்களுடைய இருப்பை அழிப்பதற்கு நடைபெறுகின்ற இந்த சிங்களமயப்படுத்தல் வேலை திட்டம், பௌத்தமயப்படுத்தல் வேலை திட்டங்கள் போன்ற அனைத்து விடயங்களுக்கும் வந்து இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் வந்து இன்றைக்கு ஒரு அடையாளமாக வளர்ந்து விட்டது. அனைத்து தரப்புகளாலும் வந்து இது ஒரு மிக மோசமான ஒரு அநீதி என்ற விடயம் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற அளவுக்கு இந்த தையிட்டி விகாரை விஷயம் வளர்ந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் கடந்த தேர்தல் காலத்திலே கூட தேசிய மக்கள் சக்தி பல தடவைகள் வாக்குறுதிகள் வழங்கினது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட இருந்த சூழலிலே இந்த மக்கள் அரசியல்வாதிகளை விட்டுவிட்டு இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்த சட்டவிரோத விகாரைக்குரிய பிக்குவையும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நாகவிராகரை நாகவிகாரை பிக்குவோடையும் பேசி அந்த மக்கள் விரும்புகின்ற ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளலாம் என்ற வாக்குறுதியை கொடுத்தவை. இந்த அதுக்கு பிறகு வந்து தேர்தல் நடைபெற பெற்றுக்கொண்டிருந்த அந்த கடைசி கிழமைக்குள்ளே வந்து சொன்னவன் அந்த விகாரையை கட்டி இருக்கின்ற அந்த இருபது தரப்பை தவிர ஏனைய தரப்புகளுக்கு ஏனைய காணிகள் அனைத்தையும் விடுவிக்கிறதாக. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு அரசாங்கம் தள்ளி இருக்கின்றது. இதுக்கு முதல் அப்படி எந்த ஒரு இடத்துலையும் வந்து இது சட்ட விரோதம் என்றதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நாங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். மக்களுடைய ஆணையும் இந்த போராட்டத்துக்கு கிடைச்சிருக்கின்ற இடத்துல, இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஆணையும் கிடைச்சிருக்கின்ற இடத்துல ஒட்டுமொத்த தமிழ் தேசிய சிந்தனையோடு இருக்கக்கூடிய மக்களும் இதை பலப்படுத்த வேண்டிய கட்டாய தேவையில் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய பங்களிப்பை எதிர்காலத்தில் எங்களுக்கு பூர்ணமாக வழங்க வேண்டும் என்றும் நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தினுடைய பெறுபேறு என்ன என்று கேட்பவர்களுக்கு தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர் கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நல்ல பதிலை வழங்கியிருக்கின்றார். இன்னொன்றும் மேலதிகமாக சொல்வதாக இருந்தால், கடந்த சில ஆண்டுகளிலே இங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கொண்டாட்டங்களுக்கு மானாட்டம், மயிலாட்டம், கொண்டாட்டம் என்றெல்லாம் அந்த ஊர்வலங்கள் எல்லாம் இன்றைக்கு இல்லை. அவர்களே இன்றைக்கு சோர்வடைந்திருக்கிறார்கள். இன்னொன்று, இதை போல பல சட்டவிரோதமான விகாரைகள் குருந்தூர் மலையாக இருக்கட்டும், வெடுக்குநாறு மலையாக இருக்கட்டும், எத்தனையோ இடங்களில் நடக்கின்ற முயற்சிகள், இதே போல நிலாவளியிலே இருக்கக்கூடிய குச்சவெளி பிரதேசத்திலே முப்பத்தி ரெண்டு விகாரைகளைப் போல தமிழீழ தேசிய பரப்பில் எங்கிருந்தாலும் இந்த எதிரொலி ஒழிக்கக்கூடிய தையிட்டி போராட்டம் இன்றைக்கு ஒரு முக்கியத்துவம் பெற்றது. ஆகவே இதை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதன் ஊடாகத்தான் எங்களுடைய தாயத்தை காப்பாற்றுவதற்கு சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பிலிருந்து எங்களுடைய தேசத்தை விடுவிப்பதற்கான முயற்சிகள் இருக்கப்பட்டிருக்கிறது, வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த போராட்டத்திலே அந்த காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், கட்சிகளுடைய தலைவர்கள் கலந்து, பிரதிநிதிகள் கலந்து கொள்வதெல்லாம் வெறுமனே ஒரு செய்திக்காக அல்ல. இது ஒரு செய் ஒரு தெளிவான செய்தியை சிங்கள பௌத்த தேசிய அரசுக்கு கூறியிருக்கின்றது. எங் எங்களுடைய தாயத்திலிருந்து நீங்கள் வெளியேறுங்கள் என்பதுதான். ஆகவே இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தையிட்டியை சேர்ந்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பொது பழைய போராட்டங்களில் ஈடுபட்டது. ஆனால் அந்த கட்சி சார்ந்து இப்போ அந்த வட்டர நாளில் என்ன வேட்பாளர் நிப்பாட்டி மக்கள் ஆணையோட முந்நூற்றி எண்பத்தி நாலு சீட் ஆசனங்களை பெற்று முந்நூற்றி எண்பத்தி நாலு ஓட்டு பெற்று எனக்கு ஒரு ஆசனம் ஒன்று கிடை கிடைச்சிருக்கு. பிரதேச சபைக்கு நான் கண்டிப்பாக செல்வேன் என்று எதிர்பார்க்குறேன். அடுத்தது பிரதேச சபைக்கு நான் என்ன இந்த வேட்பாளராக நிப்பாட்டினதுக்கு எனக்கு நிப்பா நிற்கணுன்றது எனக்கு உந்து சதியாக அமைஞ்சது. கடந்த காலம் அரசாங்கங்களோட நடைபெற்ற மீட்டிங்குகளில் அவங்க சொன்ன விடயங்கள், அதில் குறிப்பாக வந்து கடந்த கால பிரதேச சபையில் கைப்பற்றி வச்சிருந்த தமிழ் அரசு கட்சி அதை அவை எடுத்த நடவடிக்கைகள், அதை அதன் மூலமாக அவைக்கு கிடைக்கப்பட்ட லெட்டர் கடிதங்கள் கூட மறைக்கப்பட்டு இந்த போராட்டங்களுக்கு வலு சேர்க்க இல்லாமல் வெளிப்படுத்த இல்லா வெளிப்படுத்தாமல் வச்சிருந்தது வந்து கடைசி போராட்டங்கள் எங்களுக்கு மிக பெருமளவில் நடந்த போராட்ட நேரங்களில் அது வெளியே எங்களுக்கு எங்கள் கையை கிடைக்கப்பட்டது. அந்த லெட்டரை நாங்கள் எங்கள் பௌத்த சாசன அமைச்சரோட சந்திக்கும் பொழுது அந்த லெட்டரை காட்டி நாங்கள் இப்படி சொல்லியிருந்தோம், உங்கள்கிட்ட இப்படி லெட்டரெல்லாம் வந்திருக்குது, அதை மீறி தான் இந்த விகாரம் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி. அதுக்கு அந்த பௌத்த சாசன அமைச்சர் எங்களுக்கு அதில் உறுதியாக சொல்லியிருந்தார், இந்த கடிதங்கள் வந்த கிடைக்கப்பட்டது, அது அந்த கிடை கடிதங்கள் உங்களோட கையை கிடைக்கப்பட்டது, எங்களுக்கு நீங்கள் தந்திருக்கிறீங்க. அந்த அந்த இடத்துல அந்த எந்த இடத்துல அது நிப்பாட்டப்பட்டதோ அந்த இடத்துலேருந்து நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த அதுன்ற ஒரு உந்து சக்தியாக தான் நான் இதில் நிற்கணும், எலெக்ஷனில் நிற்கணும், இதில் வெல்லோணும். இந்த சட்ட ரீதியாக பிரதேச இருக்கிற எங்கள் பிரதேச இருக்கிற உரிமையை உரிமை கூடாக இதுக்குரிய நடவடிக்கை இதுக்குரிய தீர்வு எடுக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் வேட்பாளர் நின்றான். அதுக்கு ஊர் மக்களும் எனக்கு பூர்ண ஆதரவு தந்து தந்தாங்க. தொடர்ச்சியாக இடம்பெற பிரதேச அமர்வுகளில் இதுக்குரிய தடை உத்தரவோ ஏதோ எடுத்து அதுக்கு சட்ட ரீதியாக.
இறுதி யுத்தத்திலே கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூறும் வகையில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் நினைவு தூபியை அமைக்க திட்டமிட்டிருக்கின்றோம் என தமிழர் மரபுரிமை பேரவையின் இணைத் தலைவரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழுவின் வடகிழக்கு பொது கட்டமைப்பின் இணைத் தலைவருமான அருட்பணி சின்னத்துரை லியாம்ஸ்ட்ரோங் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை குறிப்பிட்டவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய காலத்திலே தற்போதைய அரசும் கடந்த கால சூழ்நிலைகளை அவதானிக்கின்ற போது போரிலே இறந்த அனைவருக்குமான ஒரு பொது நினைவு தூபியொன்றை அமைக்க திட்டமிடுகின்றார்கள். அதுவும் முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் நிறுவ இருக்கின்ற தூபியும் வித்தியாசமானது. அது எங்களுடைய இன அழிப்பை இல்லாமல் போக செய்கின்ற ஒரு முயற்சியாக இருக்கின்றது. இது நாங்கள் இனமாக அழிக்கப்பட்டோம் என்பதை உரத்து கூறுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது.
ஆகவே அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எதையும் செய்ய முனைந்தாலும் நாங்கள் எங்களுடைய உணர்வுகளின் அடித்தளத்திலே இந்த இடத்திலே நிறுவுகின்ற நினைவு தூபி என்பது வருடா வருடம் காலா காலமாக நாங்கள் அழிக்கப்பட்டோம். சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் தமிழ் மக்களாகிய நாங்கள் தொகை வகையின்றி கொல்லப்பட்டோம் என்பதை உரத்து கூறுகின்ற ஒரு விடயமாகவே நாங்கள் பார்க்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். இன்றைய நாளிலே கனடாவில் பிரம்டன் நகரில் பிரம்டன் மேஜருடைய ஒத்துழைப்பில் பிரம்மாண்டமான நினைவு தூபி ஒன்று கட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த நிகழ்விலே நானும் பிரசன்னமாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருந்தது. இன்றைய நாளில் அதனை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அந்த இடத்திலேயே அவர்களுக்கு இருக்கின்ற சுதந்திரம் நிறைவேற்றக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. எமது மண்ணிலும் அவ்வாறான ஒரு நினைவு தூபியை நாங்கள் அமைக்க வேண்டும். அந்த இடத்திலே அதற்குரிய பல்வேறு விடயங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு இந்த காணியை உரியவர்களிடமிருந்து பெற்று மிக விரைவிலே தொடர்கின்ற ஆண்டுகளுக்குள்ளே இந்த இடத்திலே அதனை நினைவு கூறக்கூடிய வகையில் இங்கே கொல்லப்பட்ட மக்கள், இந்த இடத்திலே இறுதி யுத்தத்திலே இறந்து போனவர்களை நாங்கள் நினைவு கூறுகின்ற வகையில் அவர்களுடைய பெயர்களையும் தாங்கி வரக்கூடிய வகையில் சில நினைவு விடயங்களை முன்னெடுக்க திட்டமிட்டிருக்கின்றோம். ஆகவே அதற்கான காலம் நமக்கு நெருங்கி வருகின்றது. அதனை தொடர்கின்ற நாட்களிலே நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். அதற்கு பலருடைய ஒத்துழைப்பும் தேவைப்படுகின்றது. அதற்கு அதனை ஆரம்பிக்கின்ற போது அத்தனை சிவில் சமூகங்களோடும் மக்களோடும் அரசியல் சமூகங்களோடும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களுடைய ஒத்துழைப்போடும் இங்கு வாழ்கின்ற மக்களுடைய ஒத்துழைப்போடும் நினைவு முற்றத்தை நிச்சயமாக நிறுவுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்பதனை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். இடம்பெயர்வின் வலி உங்களைப் போல எனக்கும் நன்றாகவே தெரியும். நானும் உங்களைப் போன்று இடம்பெயர்ந்து சென்ற ஒருவர் தான் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். மயிலிட்டியில் திறப்பு விழா ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டவர். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தின் உதவி அரசாங்க அதிபராக நான் கடமையாற்றியிருக்கின்றேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு நாம் இங்கு வந்தபோது இடம்பெயராமல் தங்கியிருந்து தையிட்டி மக்கள் சிலரை இராணுவத்தினருடன் வந்து நான் பார்வையிட்டிருந்தேன். அப்போது மயிலிட்டி உள்ளிட்ட இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் வீடுகள் அனைத்தும் நல்ல நிலையில் இருந்ததை நான் நேரடியாக கண்டிருந்தேன். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மாவட்ட செயலராக யாழ் மாவட்டத்துக்கு நான் வந்த பின்னர் மயிலிட்டி பகுதியை வந்து பார்வையிட்ட போது அதிர்ச்சியாகவும் கவலையாகவும் இருந்தது. நல்ல நிலையில் இருந்த வீடுகள் பலவும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருந்தன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மாவட்ட செயலராக நான் வரும்போது மாவட்டபுரம் சந்தி வரையிலே முழுமையாக விடுவிக்கப்பட்டிருந்தன. அதன் பின்னர் படிப்படியாக இங்கே மீள்குடியேற்றம் நடைபெற்றது. அன்றைய காலத்தில் யாழ் மாவட்ட இராணுவ தளபதியாக இருந்த மேஜர் ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க Darshana Hettiarachchi ஆகியோர் மீள்குடியமர்வு செயற்பாட்டுக்கு முழுமையாக ஒத்துழைத்திருந்தார்கள். அவர்கள் இன்னும் சில காலம் இருந்திருந்தால் மேலும் பல காணிகளை எம்மால் விடுவித்திருக்க முடியும். அடிக்கடி இராணுவத்தினரை சந்தித்து காணி விடுவிப்புக்கான கோரிக்கையை முன்வைத்து இவற்றை சாத்தியமாக்கியிருந்தோம். தற்போது இங்கு வரும்போது இந்த பகுதிகளை பார்வையிடுகின்ற போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வீடுகளை அமைத்து கட்டடங்களை அமைத்து முன்னேறி இருக்கின்றீர்கள். உங்கள் கிராமத்தை வளர்ச்சியடைய செய்திருக்கின்றீர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுகத்தின் ஜெயா கொள்கலன் முனையம் மற்றும் கிழக்கு கொள்கலன் முனையங்களில் நேற்று இரவு ஊழியர்கள் மேற்கொண்ட நான்கு மணி நேர பணி புறக்கணிப்பால் குறைந்தது முன்னூறு மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை துறைமுக அதிகார சபையின் தரப்புகள் இதனை தெரிவித்துள்ளன. விசாக பூரணை தின விடுமுறை நாட்களுடன் இணைந்து மே பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய திகதிகளில் பணிபுரிந்து அத்தியாவசிய ஊழியர்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகையை குறைப்பதற்கு துறைமுக அதிகார சபை எடுத்த சர்ச்சைக்குரிய முடிவை அடுத்து இந்த பணி புறக்கணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. நேற்றைய தினம் இரவு எட்டு மணிக்கு ஆரம்பித்து நள்ளிரவு வரை இந்த பணி புறக்கணிப்பு தொடர்ந்தது. எனினும் முறைப்படி கூடுதல் நேர கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று நிர்வாகம் தெரிவித்ததை அடுத்து இன்றைய தினம் அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் தொழிலாளர்கள் மீண்டும் பணிகளை ஆரம்பித்தனர். ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி பூரணை தினத்தன்று செய்யப்படும் பணிகளுக்கான கூடுதல் நேர கொடுப்பனவுகளை பத்தாயிரம் ரூபாவாகவும் அடுத்த நாள் கொடுப்பனவை ஐயாயிரம் ரூபாவாகவும் குறைப்பதென்று முன்னதாக துறைமுக நிர்வாகம் முடிவெடுத்திருந்தது. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது முன்னூற்று அறுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் நூற்று பதினான்கு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நூற்று நாற்பத்தி ஒரு பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் நூறு பேரும், கஞ்சா செடிகளுடன் ஐந்து பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இருநூற்று நான்கு கிராம் அறுநூற்று தொன்னூற்று ஆறு மில்லி கிராம் ஹெரோயினும், நூற்று அறுபத்து இரண்டு கிராம் நூற்று முப்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், ஆறு கிலோ தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று கிராம் நானூற்று எழுபத்து நான்கு மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும், முப்பத்தி ஓராயிரத்து நானூற்று ஐம்பத்து நான்கு கஞ்சா செடிகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து மூன்றாவது தேர்தலாக பரபரப்புக்கு மத்தியில் குட்டி அரசாங்கத்தை அமைக்கும் தேர்தல் என்று வர்ணிக்கப்படும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த ஆறாம் தேதி நடைபெற்று முடிந்திருக்கின்றது.
குறித்த தேர்தல் முறை காரணமாக வட்டாரங்களில் சில கட்சிகள் ஆதிக்கம் செலுத்திய போதும் போனஸ் ஆசனம் காரணமாக ஆட்சியை அமைத்துக் கொள்வதில் நாடு பூராகவும் இழுபறி நிலை காணப்படுவதுடன் பல கட்சிகளும் கூட்டுகளை அமைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தி வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. இந்த நிலையில் வடக்கிலும் இந்த நிலை தீவிரமடைந்துள்ளது. வடக்கில் யாழ் மாநகர சபை ஆட்சியை அமைப்பதில் இலங்கை தமிழரசு கட்சி தீவிர முயற்சிகளை எடுத்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அதற்கான நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றார். மறுபுறம் தமிழ் தேசிய பேரவையாக போட்டியிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஆட்சி அமைப்பதில் தீவிரம் காட்டி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சங்க கூட்டணியுடன் பேச்சுக்களை நடத்தியுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, வவுனியா மாநகர சபை ஆட்சி அமைப்பதில் தொடரும் இழுபறி பற்றிய ஒரு அலசலே இது. வவுனியா மாவட்டத்தில் உள்ள ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஒன்றாகிய வவுனியா நகர சபை மாநகர சபையாக தரம் உயர்த்தப்பட்ட பின்னர் இடம்பெற்ற முதலாவது தேர்தல் இது. மாநகர சபையாக தரம் உயர்த்தப்பட்ட போதும் அதனுள் உள்ளடங்கும் நிலப்பரப்பு, வட்டாரங்களின் எண்ணிக்கை என்பன அதிகரிக்கப்படாது மாநகர சபை வட்டாரங்களுடன் இந்த தேர்தல் இடம்பெற்றது. இதன்படி தாண்டிக்குளம், பட்டாணிச்சி, புளியங்குளம், பண்டாரிக்குளம், வைரவ புளியங்குளம், குடியிருப்பு, கடை தொகுதி, மூன்று முறிப்பு, ரம்பைக்குளம், சின்ன புதுக்குளம், கோவில்குளம் என முறையே பத்து வட்டாரங்களில் இருந்து பன்னிரண்டு உறுப்பினர்களும் போனஸ் மூலம் ஒன்பது உறுப்பினர்களும் என இருபத்தி ஒரு உறுப்பினர்களை கொண்டதே வவுனியாவின் புதிய மாநகர சபை. இதில் பட்டாணிச்சி, புளியங்குளம், மூன்று முறிப்பு என்பன இரட்டை தொகுதிகளை கொண்டது. வவுனியா மாநகர சபை எல்லைக்குள் பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் இருபதாயிரத்து அறுநூற்று ஒன்பது ஆகும். அதில் அளிக்கப்பட்ட வாக்குகள் பன்னிரண்டாயிரத்து எழுநூறு. அளிக்கப்பட்ட வாக்குகளிலும் நூற்று எண்பத்தி எட்டு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டவை. அதன்படி செல்லுபடியான வாக்குகள் பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று பன்னிரண்டு ஆகும். இதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது வாக்குகளுடன் நாலு உறுப்பினர்களும் போனஸாக ஒன்றும், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு வாக்குகளுடன் நான்கு உறுப்பினர்களையும், ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியானது இரண்டாயிரத்தி இருநூற்று தொன்னூற்று மூன்று வாக்குகளுடன் நான்கு உறுப்பினர்களையும், இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி நூற்று எண்பத்தி ஐந்து வாக்குகளுடன் மூன்று உறுப்பினர்களையும் போனஸாக மூன்று உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்து எண்பத்தி எட்டு வாக்குகளுடன் இரண்டு உறுப்பினர்களையும், அதாவது போனஸ் இரண்டு உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அறுநூற்று நாற்பத்தி ஏழு வாக்குகளுடன் ஒரு உறுப்பினரையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அறுநூற்று முப்பது வாக்குகளுடன் ஒரு உறுப்பினரையும், சுயாதீன குழு ஒன்று முன்னூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளுடன் ஒரு உறுப்பினரையும், சுயாதீன குழு இரண்டு முன்னூற்று இருபத்தி ஆறு வாக்குகளுடன் ஒரு உறுப்பினர் என உறுப்பினர்களை பெற்றுள்ளது. இந்த நிலையில் தனித்து எவரும் ஆட்சி செய்ய முடியாத திரிசங்கு நிலையில் வவுனியா மாநகர சபை உள்ளதுடன் முதலாவது மேஜர் யார் என்ற மும்முனை போட்டி இடம்பெறுவதுடன் கூட்டணி கட்சிகளுக்குள்ளும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களினால் வல்வெட்டித்துறையில் முள்ளிவாய்க்கால் அவலத்தை நினைவு கூறும் வகையிலான முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சும் நிகழ்வு இடம்பெற்றதுடன் அங்கு மக்களுக்கு கஞ்சியும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் குறித்த பிரதேச மக்களின் பங்களிப்புடன் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சும் நிகழ்வானது இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி சபை தேர்தல் பெறுபேறுகள் மூலம் மக்கள் அரசுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். அதனால் மக்களின் எச்சரிக்கையை புரிந்து கொண்டு அரசு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என முன்னிலை சோசலிச கட்சியின் செயலாளர் குமார் குணரத்னம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே கருத்து தெரிவித்த அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அவர் அங்கு தொடர்ந்தும் கருத்துரைக்கையில், உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு நாட்டு மக்கள் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றனர். இந்த தேர்தல் மூலம் ஆட்சி மாற்றம் எதுவும் இடம்பெறப் போவதில்லை. அதனால் கிடைக்கப்பெற்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு அரசின் நடவடிக்கை தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றை மக்கள் வழங்க வேண்டும் என்றே போராட்ட அணியாக தெரிவித்து வந்தோம். தேர்தல் பெறுபேறுகளை பார்க்கும் போது மக்கள் எமது கோரிக்கைக்கு ஓரளவு செவிசாய்த்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அரசு கடந்த காலங்களில் தேர்தல் மேடைகளில் தெரிவித்த விடயங்களை மறந்து புதிய தாராளவாத கொள்கையில் வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றது. மக்கள் எதிர்கொண்டுள்ள வரிச்சுமையை குறைப்பதாக தெரிவித்த வாக்குறுதியை மறந்து நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு அமைய அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையை மேலும் அதிகரித்துள்ளது. பாடசாலை உபகரணங்கள் மற்றும் சுகாதார உபகரணங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரி ஒரு சதமேனும் குறையவில்லை. மக்கள் விரோதமாக நாட்டின் பொருளாதார சுதந்திரத்தை இந்தியாவுக்கு காட்டிக் கொடுக்கும் பல ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டிருக்கின்றது. அந்த ஒப்பந்தங்களை இதுவரை நாட்டுக்கு வெளிப்படுத்தவில்லை. அவர்கள் அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்னர் கடுமையாக எதிர்த்து வந்த அரசு அடக்குமுறையை இன்று போராட்டக்காரர்கள் மீது கட்டவிழ்த்து விடுகின்றனர். இவ்வாறான நிலைமையிலேயே இந்த தேர்தல் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தி சகோதரர்கள் தேர்தல் மேடைகளில் கடந்த அரசுகளுக்கு எதிராக மேற்கொண்டு வந்த கடும் எதிர்ப்பு மற்றும் அரசியல் விமர்சனத்துடனே மக்கள் அவர்களின் பால் அணி திரண்டனர். என்றாலும் இடம்பெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் பெறுபேறுகளை பார்க்கும் போது அரசின் மீது இருந்த நம்பிக்கை இல்லாமல் போயிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் ரணில் விக்ரமசிங்க செயற்படுத்திய மக்களை அழுத்தத்துக்கு ஆளாக்கும் நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தையே அரசு முன்னெடுத்துச் செல்வதனால் அரசின் மீது மக்களுக்கு விரக்தி ஏற்பட்டிருக்கின்றது. ஆகையினால் நாட்டு மக்கள் வழங்கிய எச்சரிக்கையை புரிந்து கொண்டு அவர்கள் வேகமாக பயணிக்கும் புதிய தாராளவாத வேலை திட்டத்தை மாற்றியமைக்க அரசுக்கு இன்னும் சந்தர்ப்பம் இருக்கின்றது என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு தரப்பும் பேச்சுக்களை முன்னெடுக்கவில்லை என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் எமது கட்சி ஊர்காவற்துறை மற்றும் நெடுந்தீவு ஆகிய சபைகளில் முதன்மை நிலையில் உள்ளது. அதனை விடவும் ஏனைய சபைகளிலும் எமது கட்சி தீர்மானிக்கத்தக்க ஆசனங்களை கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் நாம் எப்போதுமே நடைமுறை சாத்தியமான விடயங்களை ஏற்றுக்கொள்கின்ற, பேசுகின்ற, சிந்திக்கின்ற தரப்புகளுடன் கைகோர்ப்பதற்கு தயங்குவதில்லை.
உள்ளூராட்சி சபைகளில் நாம் நம்முடன் இணைந்து பயணிக்கக்கூடிய தரப்புகளுடன் கூட்டிணைந்து செயற்படுவதற்கு தயாராகவே இருக்கின்றோம். எனினும் தேர்தல் நிறைவடைந்தது. இதுவரையில் எந்த ஒரு தரப்பினரும் உத்தியோகபூர்வமாக எம்முடன் பேச்சுக்களை நடத்தவில்லை. உத்தியோகப்பற்ற பேச்சுக்களில் தமிழ் கட்சிகளும் தேசிய கட்சியும் ஈடுபடுகின்றன. எமது கட்சிக்குள் நாம் தொடர்ச்சியாக எமக்கு விடுக்கப்படும் கோரிக்கைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றோம். உத்தியோகபூர்வமான அழைப்புகள் அல்லது கோரிக்கைகள் விடுக்கப்படுகின்ற போது இறுதி முடிவை அறிவிப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். குருந்தூர்மலை அடிவாரத்தில் தமது பூர்வீக விவசாய நிலங்களில் பயிற்சியை மேற்கொள்ளும் நோக்கில் கடந்த பத்தாம் தேதி அன்று தமிழ் விவசாயிகள் மூவர் பண்படுத்தல் செயற்பாட்டில் ஈடுபட்ட போது தொல்லியல் பகுதிக்குள் பண்படுத்தினார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். பௌத்த பிக்குகள் போலீசாருக்கு வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே போலீசார் குறித்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த நிலங்கள் முழுவதும் தமிழ் மக்களின் நிலங்கள் என குறிப்பிட்டுள்ள வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், தொல்லியல் பகுதிக்குள் குறித்த விவசாயிகளால் பண்படுத்தல் செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தால் கூட அது தொடர்பில் தொல்லியல் திணைக்களமே முறைப்பாடு செய்திருக்க வேண்டும். அது தொடர்பில் பௌத்த பிக்குகள் முறைப்பாடு செய்வார்களானால் தொல்லியல் திணைக்களம் பௌத்த பிக்குகளது கூடாரமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்தோடு இனவாதத்தை தூண்டுகின்ற வகையில் செயற்படுகின்ற இவ்வாறான பௌத்த பிக்குகளுக்கு எதிராக தற்போதைய ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டார். குருந்தூர்மலை பகுதியில் தமிழ் விவசாயிகள் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் பௌத்த பிக்குகளின் அடாவடித்தனமான இனவாதத்தை தூண்டுகின்ற செயற்பாடு தொடர்பில் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். குருந்தூர்மலை அடிவாரத்தில் காணப்படும் விவசாய நிலங்களில் பண்படுத்தல் செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே இருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் உயிரை மாய்த்த பாடசாலை மாணவியின் மரணத்துக்கு நீதி கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை தலைமையகமாக கொண்டு தன்னார்வ இளைஞர் அமைப்பான சமாதானத்துக்கான இளைஞர் பேரவையினால் ஜனாதிபதிக்கு குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இந்த நாட்டில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற பெண்கள் மற்றும் சிறுவர்கள் மீதான வன்முறைகள், ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை இலங்கை அரசாங்கம் மிகவும் இறுக்கமாக பின்பற்ற வேண்டும். கொழும்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி தன் உயிரை மாய்த்து கொண்ட சிறுமி டெல்ஷி அம்சிகாவுக்கு ஏற்பட்ட வன்கொடுமைக்கு உடந்தையாக இருந்தவர்களுக்கும் அக்குற்றத்தை மேற்கொண்டவர்கள் மீது உரிய விசாரணை இடம்பெற்று கால தாமதமின்றி தகுந்த தண்டனை வழங்க வலியுறுத்துகின்றோம். நீதித்துறை, சட்டத்துறை சார்ந்தவர்கள் பொறுப்புடன் செயற்பட்டு குற்றவாளிகளை இனங்கண்டு அவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கி சிறுவர்கள், பெண்கள் சார்ந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். எதிர்காலத்தில் நமது நாட்டில் வன்முறை, துஷ்பிரயோகங்களற்ற சமூகத்தை உருவாக்க அனைவரும் விழிப்புடன் செயற்படுவோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை மாணவியின் மரணம் குறித்து நியாயமான விசாரணை நடத்த கோரி நாட்டின் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் பொருளாதார வளர்ச்சியும் பயங்கரவாதத்தை கையாள்வதும் ஒரே நேரத்தில் தொடர வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். தி ஹிந்து செய்தித்தாள் ஏற்பாடு செய்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடி வளர்ச்சி கண்ட இலங்கையை இந்தியா பின்பற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடும் அதேவேளை மகாபலி மேம்பாட்டு திட்டத்தை செயற்படுத்தவும் முதலீட்டு வலயங்களை அமைக்கவும் நாங்கள் உறுதி பூண்டோம் என்றும் ரணில் விக்ரமசிங்க இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறப்போகின்றதா அல்லது இன்று இருப்பது போன்று இருக்குமா என்றும் கேள்வி எழுப்பினார்.